உலகத்தை ஜெயிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு மனிதனை நான் உனக்கு அறிமுகம் செய்கிறேன். அந்த மனிதனை நீ அப்படி கையில புடிச்சுக்கோ. இதை இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்துறேன். உன் வயது என் பிள்ளைக்கு, நான் உன் தாயினுடைய வயதை ஒத்தவள். நான் சொல்லுகிறேன், மிக முக்கியமான வார்த்தையை சொல்லுகிறேன். அந்த ஒரு மனிதனை நான் உனக்கு அடையாளப்படுத்துகிறேன். அவனுடைய கரத்தை உள்ளார்ந்த நிலையில் உள்ளபூர்வமாக உள்ளுணர்வில் அப்படி இருக்க பிடிச்சுக்கோ. அவன்தான், அவள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கரை சேர்க்கக்கூடியவர்கள். அது யார் தெரியுமா? The only person under the sky. The only person under the sky will help you is you. உனக்கு நீதான் உதவி செய்ய முடியுமே தவிர வெளியிலிருந்து வரக்கூடிய எந்த உதவியும் உனக்கான ஆறுதலாக இருக்குமே தவிர அடிப்படையில் உன்னை தூக்கி நிறுத்தக்கூடிய சக்தியாக இருக்க வாய்ப்பில்லை. இதோ இந்த ஊரில் தான் சிந்தனை கவிஞன் ஒருவன் இருக்கிறான். அவருக்கு பெயர் கவிதாசன். ஒரு முறை அவர் பேசுறத நான் கேட்டேன். அதான் சொன்னது எனக்கு பிடிச்சிருச்சு. சில விஷயங்கள் உள்ளார்ந்த நிலையில நாம கன்வின்ஸ் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம வெளியில சொல்லலாம். கன்வின்ஸ் ஆகாததை நான் சொல்ல மாட்டேன். அவரு நமக்கு புரியுற மாதிரி சொன்னார் பாருங்க. ரெண்டு விஷயம் கவிதாசன் சொன்னதை சொல்றேன். தூங்குறது ரொம்ப பிடிக்குது இல்ல இந்த வயசுல? என்ன அப்பா, காலையில அஞ்சு மணிக்கு அம்மா எழுப்போங்க, தங்கம் எழுந்திரடா செல்லம், அஞ்சு மணி ஆயிடுச்சு. எழுப்ப மாட்டீங்க. ஆறு மணிக்கு குரல் வரும், டேய். ஆறு பத்துக்கு ஃபேன் ஆஃப் பண்ணோம். ஆறு பந்திருச்சு பதினஞ்சுக்கு பெட்ஷீட்டை உருவோம். ஆறு முப்பதுக்கு மூஞ்சில தண்ணி தெளிக்கும். அதுக்கப்புறமா ஒரு கெட்ட வார்த்தை சொல்ல ஆரம்பிக்கும் பாரு, அது எழுந்திருக்கிற வரைக்கும் விடாது. அத பத்தி கவிதாசன் சொன்னார், இந்த உலகத்தை முதல்ல நீ ஜெயிக்கணும், உன்னை நீயே ஜெயிக்கணும்னு சொன்னால் முதலில் நீ ஜெயிக்க வேண்டியது காலையில் நீ எழுந்திருக்கின்ற பொழுது உன் படுக்கையை தான் என்று சொன்னார். படுக்கையிலிருந்து எழுந்திருக்கின்ற பொழுது அருந்த செருப்பை காலிலிருந்து உதறுவதைப் போல நீ அந்த படுக்கை உதறிவிட்டு எழ வேண்டும் என்று சொல்லுகிறது ஒரு ஜென் தத்துவம்.